புடலங்காய் சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். புடலங்காய் 2, வெங்காயம் 4, தக்காளி 3, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லித்தழை. காரம் இல்லாத பச்சை மிளகானால கூடுதலாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கருப்பு உளுந்தம் பருப்பு, குழந்தைங்களுக்கு நல்லதுன்ட்டு நான் கருப்பு போட்டிருக்கேன். ஆனால் வந்து வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், உப்பு, பெருங்காயம், பூண்டு, இஞ்சி. இது எப்படி செய்ய போகிறதுங்கிறத காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள். முதல்ல புடலங்காயை வணங்கிடுவோம். சால்ட்டு போட்டால் நல்லா வணங்கிடும். எப்படி வணங்கியிருக்குன்னு பாருங்கள். நல்லா ரோஸ்டர் மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா வணங்கிடணும், எண்ணெய் கக்கிடணும். நல்லா பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சுன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பவுலுக்கு மாற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றி உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, உப்பு ஏதோ ஒரு வாட்டி போட்டிருக்கேன், இப்போ ஒரு வாட்டி போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டால் போதும். மல்லித்தழை எல்லாத்தையும் வணக்கி ஒன்றா சேர்த்து ஆற வச்சு அரைச்சிருவோம். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு ஆற வச்சு அரைக்க போகிறோம். தோசை, இட்லி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இதுதான் ஒரு வழிமுறை. நம்ம செஞ்சு கொடுக்குறது. குழந்தைங்களை எப்படியாவது காய் சாப்பிட வைக்கணும், எந்த வகையிலையாவது. நம்ம வந்து பச்சை மிளகாயை குறைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டாலும் பரவாயில்ல, போடலைனாலும் பரவாயில்ல. குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு தனியாக கூட காரம் போட்டுக்கலாம். உரப்பில்லாத குழந்தைங்களுக்கு, சாப்பிடாத குழந்தைங்களுக்கு பச்சை மிளகாய் சேர்க்காதீங்க. தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு பச்சை மிளகாய் தனியாக அடித்து கொட்டிட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களும் ஈஸியாக சாப்பிடுவாங்க. ஆமாம், அரைச்சிருவோமா?
அரைக்கும் போது கருப்பு உளுந்தம் பருப்பு சேர்த்தேன். இப்போ தாளிக்கும் போது வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். நம்ம பிள்ளைகளுக்கு உளுந்து நிறையா சேர்க்கணும். பிள்ளைகளுக்கு வலுவு, நெஞ்சு வலுவு நல்லா இருக்கும். பாருங்க, உடம்புக்கு நல்ல கொழுப்பு இதெல்லாம். கடுகு போட்டுருவோம். பாருங்க கலர் எப்படி இருக்குன்ட்டு. ஒவ்வொரு சட்னியும் ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும். அன்பு ஒன்றே அனாதைன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அம்மாவோட சேனலை பார்த்துட்டு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அன்பு ஒன்றே அனாதை இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.